செய்வாராக. ஒன்று, வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்தல். நீதிமொழிகள் பத்தொம்போது பதினாலு கடைசி. புத்தியுள்ள ஆ ம்
புத்தியுள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு.
இதனைத்தான் உலகத்தான் ஒரு பாடலிலே சொல்லியிருப்பான், மனைவி அமைவதெல்லாம் இறைவன், நல்லா சொல்றீங்க, இறைவன் கொடுத்த வரம். இது ஒவ்வொருடைய ஜீவிதத்திலும் பலவிதமாக அமைந்து விடுவது உண்டு. பெற்றோர்கள் உறவினரால் பார்த்து முடித்து வைக்கும் திருமணங்கள், காதல் செய்து திருமணம் செய்து கொள்வது, டேட்டிங் செய்து திருமணம் செய்து கொள்வது. திருமணமாகாத அருமையான பிள்ளைகளை, கர்த்தருக்கு காத்திருங்கள். வீணாக காதல், டேட்டிங் என்ற மாய வலையில் சிக்கிக்கொள்ளாதீர்கள். சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை, என்னை தந்துவிட்டேன் என்று சொல்வீர்கள் என்றால் எஞ்சியிருக்கும் வாழ்நாளெல்லாம் சிந்திக்க வேண்டியது இருக்கும். அதை மட்டும் மறந்து போய்விடாதீர்கள். அந்த இமைப்பொழுது, அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் அந்த பீரியடை சிந்தியுங்கள், எப்படிப்பட்டவர் எப்படிப்பட்டவர் என்று. ஆனால் முடியாது, அதை பின்னாடி நான் சொல்லுகிறேன். அப்படி சிந்தித்து கொண்டு இங்கு அமர்ந்திருக்கும் கூட்டமும் உண்டு. ஏனென்றால் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக இப்படிப்பட்டாக காதல் வலையிலே சிக்கி திருமணம் செய்து கொண்டு ரட்சிக்கப்பட்ட பின் அதற்காக உணர்த்தப்பட்டு தேவ சமூகத்தில் தங்களை ஒப்பு கொடுத்து தேவனுடைய மன்னிப்பின் மாட்சிமை பெற்று திருமண வாழ்வை நீங்கள் நடத்தி கொண்டிருந்தாலும் அது தேவன் உங்களுக்கு என்று வைத்திருந்த the best அல்ல. அதனால் நம்ம பழையபடி தி பெஸ்ட்டை போகலான்னு போகக்கூடாது. எழுதியது எழுதியதே தான். திருமணமான மனைவியோடு காதலித்து கட்டின கணவன் மனைவியோடு தேவன் உங்களுக்கு நியமித்திருக்க அந்த திருமண ஓட்டத்தை வெற்றியோடு ஓடி முடிக்கத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த காதல் டேட்டிங் ஒரு மாயான வலையை போன்றது. ஃபேண்டசி வேர்ல்டு, அவர்கள் கற்பனை சாம்ராஜ்யத்தில் அது அவர்களை கொண்டு போய்விடும். தான் நேசிக்கும் அடுத்த பாலார் எப்படிப்பட்டவர், அவருடைய உண்மையான குணம் என்ன, எதை அவர் சிந்தனையில வைத்து தன்னை நேசிக்கிறார் என்று யோசிக்கத்தக்கதாக அவர் இல்லாமல் அவருடைய மன கண்கள் குருடாக்கி போட்டுவிடும். நீதிமொழிகள் ஆறு முப்பத்தி எட்டு, ஸ்திரியை பற்றிய எரிச்சல் புருஷனுக்கு மூர்க்கத்தை உண்டு பண்ணும். அவனுக்கு என்னதான் ஆலோசனை சொன்னாலும் அவர்களை தடுக்க முடியாது. எப்படி காதல் வசப்பட்டவர்கள் எப்படி நீங்கள் அவர்களை தடுத்தாலும் முடியாது. யார் சொல்கிறா? நீதிமொழிகள் முப்பது பத்தொம்போதில் சாலமோன் ஞானி சொல்கிறார், ஒரு புத்தி கெட்டாத ஒரு நாலு காரியங்களை பற்றி சொல்லிவிட்டு ஒரு கன்னிகை நாடிய மனுஷனுடைய வழியை அறிய முடியாது என்று சொல்கிறார்.
இந்த வலையில் சிக்கிய திருமண வாழ்வை நடத்த ஆரம்பித்த பின் தான் கற்பனை உலகத்திலிருந்து அவர்கள் கீழே வருகிறார்கள். அப்பொழுதுதான் கண்கள் திறக்கப்படுகிறது. தான் இதுவரை நேசித்தவர் எந்த நோக்கத்திற்காக தன்னை திருமணம் செய்திருக்கின்றார், அவருடைய உண்மையான குணம் என்ன என்பது அப்பொழுதுதான் தெரிய வருகிறது. It will be too late. தலையை கொடுத்தாகிவிட்டது, இனிமேல் வாழ்ந்துதானே தீர வேண்டும் என்ற ஒரு வெக்ஸான வலைப்போடு தொடர்புகள் உண்டு. அல்லது அதிலும் கூட போய் தங்களுடைய ஜீவத்தை முடித்து கொள்கிற காரியமும் உண்டு. மாறாக தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து, தேவரே, ஈசாக்குக்கு பெண் கொள்ள எலியேசர் சென்ற பொழுது ரெபேக்காளுக்கு நேராக நடத்திய தேவன் எனக்கென்று வைத்திருக்கும் வாழ்க்கைக்கு துணையாக நடத்தும் என்று ஜெபியுங்கள். ஏற்ற வாழ்க்கை துணையை காட்டுவார்.